காளையா
ஐயா கண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஏற்றம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. அண்ணே ஏழாம் நம்பர், அண்ணே ஏழாம் நம்பர்,
தம்பி அந்த ஏழை வர சொல்லுங்க. தம்பி not seven orange colour துண்டு வாங்க, ஆரஞ்சு கலர் துண்டு வாங்க. மத்த ஆள் விளையாடுங்க. தம்பி நீங்க விளையாடுங்க தம்பி, நீங்க விளையாடுங்க தம்பி. அவனை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. யாரு ஆரஞ்சு கலர் துண்டு வா.
அண்ணே உட்காந்துருங்க. அண்ணே ஏழாம் நம்பர் உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் கிடையாது, அப்படியே விளையாடுங்க. எட்டு பேர் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது கருமை நிற நாயகனா, ஐயா கண்ட வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம். சீட்டி எடுக்குங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை ஏற்ற மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேனே.
சின்னீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்தா
அந்த காலை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது பின்னாடி இருக்கு, நீங்க வந்துருங்க. அந்த சப்ஸ்டியூட் கையை தூக்கிக்கிறேன்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆக்காம நோக்காம மல்லி தந்தீரா.
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம நோக்காம மல்லி தந்தீரா.
வெற்றி பரிசை இணை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா கண்ட வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேட்டிருந்து பார்ப்போம்,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பொதுமக்களுக்கும், கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருப்பர் துணையோடு எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் அரங்கி தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தீர தொண்டி I M K நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு
பகவதி மங்கலம் ஆர் கார்த்திக் சார்பாக பகவதி மங்கலம் கார்த்திகேயன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னடா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்தார். ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட நாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுர மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ ஆம்பூர் அழகர் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் சாமி வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வெற்றையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டிட வேலையா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வந்த வீரமா? சீட்டி அடியுங்கள்.
மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் மதிய உணவு எதுவும் வாங்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கு, வாங்கிக்கோங்க.
மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், சாப்பாடு யாரும் வாங்காம இருந்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு பின்னாடி கொடுக்குறாங்க, வந்து வாங்கிக்கங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். காயம்னா ஃபர்ஸ்ட் ஆறாம் நம்பர் காயம்னா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மேக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
அடுத்தடுத்து மாடு அறிவிச்சாச்சுன்னா வாடிவாசல் கொண்டாந்து வச்சுக்கிறேன், டைம் இல்ல. இருக்க மாடை பூரா போட்டு முடிக்கணும். இப்பதான் ஏழாவது ஆறாவது ஒன்னே போய்கிட்டு இருக்கு. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தையா கருமேனி அம்மன் துணையோடு கீழா அருமார் அழகர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மேலூர் நகர் காஞ்சிபுரம் சாமி வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா,
காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கைதட்டுகள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
எட்டிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
தொண்டி I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெருங்கி விட்டார்கள்.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ரெண்டு பேருமே இங்க வா. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி I M K வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. அந்த ரெண்டு பேருமே இங்க வாங்க.